இரவுகள். விழிகளை மூடி உறங்கும் நேரம் இரவுகள். வெளிச்சங்கள் செல்லா எல்லைகள் யாவும் இரவுகள். சிட்டுக்குருவி குஞ்சுகளுக்கு கூட்டில் வெளிச்சம் தர மின்மினி பூச்சிகள் விளக்காய் எரியும் இரவுகள். கிழிஞ்ச பாயில் படுத்துக்கொண்டு கிளியோபட்ராவை முத்தம் தருவது போல் கனவில் வந்த இரவுகள். நீல ஆடையை நீக்கி நிலவு சேலையின்றி நிற்கும் வேலைதான் இரவுகள். தொட்டிலை மகிழ வைக்க கட்டிலைக்கு உதவி செய்யும் இரவுகள். வெள்ளி முளைத்த வேளையிலே பாவம் இந்த கள்ளி மகளுக்கு சொல்லி வைத்தது போல் முதல் நாள் மாதவிலக்கு வந்த இரவுகள். கல்யாணம் ஆகாத முதிர்கன்னிக்கு பக்கத்து வீட்டு முனுசாமியும் அரவிந்தசாமியாய் கனவில் வரும் இரவுகள். கூரை வீட்டு ஓட்டைக்குள் விண்மீனை பார்த்துவிட்டு விஞ்ஞானி கலீலியோ கலீலியோ போல் கற்பனை செய்யும் இரவுகள். ஆந்தைக்கும் இரை தேட விழி தெரியும் இரவுகள். பிராணவாயுவை மரங்களின் மூலம் விடாமல் தயாரிக்கும் இயற்கை தொழிற்சாலை இரவுகள். கொசுக்கள் கூட தன் இரத்த வங்கிக்கு இரத்தம் எடுக்க அலைந்து டாக்டர் பட்டம் வாங்கும் இரவுகள். ஒற்றை பனைமர ஓலை காற்றில் ஆடும் வேளை எல்லைமுனி கொல்லப்புறம் வந்ததாக பயந்து ஓடிய இரவுகள். குறட்டை ஒலி சத்தம் முரட்டு மீசை தாத்தாவுக்கு வர விடியும் வரை தூக்கம் இல்லாமல் என் பாட்டி கடிந்து கொண்ட இரவுகள். நடுநிசை ஜாமம் குடுகுடுப்புக்காரன் குறி சொல்லும் நேரம் ஜெய் ஜக்கம்மா என்று சொல்ல ஜன்னல் ஓரம் நின்று பயந்து போன இரவுகள். பனி ஒழுகி பாய் விரித்தும் கனிகளும் பூக்களும் மலரும் மார்கழி இரவுகள். கலரடிக்காத கருப்பு வண்ணம் இரவுகள். சிறுகுடல் பெருகுடலை தின்று வறுமையில் பலர் பட்டினியாய் வாழும் இரவுகள். தென்னம் கீற்றுக்கும் தென்றல் காற்றுக்கும் காதல் புரியும் இரவுகள். ஏ நட்சத்திரமே, உனக்கு அச்சு முறுக்கு வாங்கித் தரேன், கண் சிமிட்டுவதை நிறுத்தாதே என்று என் தங்கை வெள்ளந்தியாக பேசிய இரவுகள். பறவைகளின் சிறகுக்கு ஓய்வு தரும் இரவுகள். பூனைகளும் பானைகளை உருட்டி புலிகளாய் மாறும் இரவுகள். நாய்களும் பேய்களும் நடமாடும் இரவுகள்.